Vj Magi Ganesan பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வழக்கமா நம்ம Vj Magi Ganesan உங்களுக்கு கவிதை தான் சொல்லுவேன். இன்னைக்கு ஒரு மாறுதலாக தினம் ஒரு கதை அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கலான்ட்டு இன்னைக்கு ஒரு கவிதை சொல்ல, கவிதைக்கு பதிலா ஒரு கதை சொல்லலாம்னு இருக்கிறேன். உண்மையிலே உங்களுக்கு எல்லாருக்குமே சுத்தமா இருக்கிறது பிடிக்கும் தானே? அதனாலதான் முதல்ல அந்த சுத்தத்துல இருந்து ஒரு கவிதை கவிதை சொல்லி பழக்கமாயிடுச்சு இல்லையா? அதனால கவிதை வந்து கதை சொல்லலாம்னு இருக்கிறேன். இன்னைக்கு ஒரு அற்புதமான கதை. அப்படி என்னன்னா, சுத்தத்தை பத்தி. ஒரு ராஜா வந்து ஒரு காளமாடு, ஒரு நாய், ஒரு பூனை, இது மூணையும் வளர்த்துட்டு இருந்தாராம். ஆஹ் எப்பயுமே வந்து ராஜா வந்து ராஜாவுக்கு வந்து அந்த காளமாடு அவருக்கு தேவையான எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்குமா. அவர் விவசாயத்துக்கு தேவையானது எல்லாமே. நாய் அதே மாதிரி அவருக்கு பாடி கார்ட்ஸா இருக்குது. மற்றபடி அவருக்கு வாக்கிங் போனா அவர் கூட போறது, இது மாதிரி பல இது அந்த நாய் பண்ணி கொடுக்கும். ஆனா இந்த பூனை ஒண்ணு இருக்கும் பாருங்களா, அது எப்பயுமே வந்து ராஜாவுடைய பெட்ரூம்ல போய் இருக்கிறது என்ன, அவருடைய சோஃபா மேல இருக்கிறது என்ன, ஏன் சில நேரத்துல அவருடைய மடியிலே படுத்துக்கிட்டு தூங்குமா. ஆனா ராஜா அதை பத்தி கண்டுக்கவே மாட்டாரு. ஏன் ஆஹ் அதை ஒரு பெட்டு மாதிரி நினைச்சிட்டு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி நினைச்சிட்டு அந்த பூனை கூட விளையாடிக்கிட்டு ஜாலியா இருப்பான். இதை பார்த்து அந்த நாய்க்கு வந்து என்ன பண்ணுச்சா, எப்பவுமே கோவம் வந்துருச்சான். என்னடா இது, நம்ம தான் பூனை விட ராஜாக்கு எல்லா ஹெல்ப்புமே பண்றோம், ஆனா வந்து ராஜா வந்து நம்மள எதுவுமே கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு, எல்லா செல்வாக்கும் எல்லா உன்னுடைய பாசமும் அதுக்கு தான் பூனைக்கு தான் கிடைக்குது அப்படின்ட்டு நினைச்சுதான். இதனால கோவம் அடைஞ்ச நாய் ஒரு நாள் என்ன பண்ணுச்சா, நம்மளும் பூனை மாதிரி போயிட்டு அவன் ராஜாவோட பெட்ரூம்லாம் போயிட்டு விளையாடிட்டு அவர் சோஃபாலாம் குதிச்சுட்டு வரலாம் அப்படின்ட்டு ஒரு நாள் பிளான் பண்ணிச்சு. அதே மாதிரி உள்ள போச்சா, சோஃபாலாம் பெட்ரூம்ல எல்லாமே குதிச்சுட்டு வெளில வந்துச்சான். உடனே இதை பார்த்தா ராஜா ரொம்ப டென்ஷன் ஆயிட்டான், கோவம் வந்துச்சான். ஒரு கம்பு கிடந்தது எடுத்து வச்சு வாங்கு வாங்கு வாங்க அந்த நாயை வாங்கிட்டாராம். பாவம் அழுத நாய் வெளில போயிட்டு வராண்ட கிட்ட படுத்துக்கிச்சான். உடனே அதை பார்த்த காளமாடு கேட்டுச்சான், நண்பா நீ அழுவது நியாயம் இல்ல, நான் சொல்றதை கேளு அப்படின்ச்சான். ஏன் ஏன் அப்படி சொல்ற, பூனை மட்டும் எல்லா இடத்துக்கும் போது வருது, நான் மட்டும் போக கூடாதா அப்படின்னுது. நான் சொல்றதை கேளு, பூனை வந்து மலம் இருந்தா கூட தன்னுடைய மலத்தை கூட என்ன பண்ணுமோ மறைமுகமா தான் இருக்குமா, அப்படி இருந்ததை வந்து குழி தோண்டி புதைச்சிடும். ஆனா நம்ம அப்படியா, தன் மேல ஒரு தூசு துரும்பு எது இருந்தாலும் தன்னை எப்பயுமே சுத்தப்படுத்திக்கும், எப்பயுமே அதை பார்க்க வந்து வெண்மையா இருக்கும், தூய்மையா தன்னை வச்சுக்கும். அந்த தூய்மை குணம் அதுகிட்ட இருக்கிறதுனாலதான் ராஜா கூடயே இருந்துட்டு அதனுடைய அரண்மனையெல்லாம் அது வளம் வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த குவாலிட்டி நம்ம கிட்ட இல்லாதனாலதான் நம்ம இப்படி வெளியில இருக்கோம். ராஜாக்கு நம்ம என்னதான் இவ்வளவு தூரம் ஹெல்ப் பண்ணாலுமே சரி நம்ம வெளியில இருக்கிறோம். ஸோ ஒரு ஒரு மனிதனுக்கு இந்த கதை மூலயமா நான் என்ன சொல்ல வரேன்னா, தன்னுடைய ஒரு மனிதனுக்கு, தனி மனிதனுக்கு முதல் சுத்தம் முக்கியம். ஸோ இன்னைக்கு இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற கதை உங்களுக்கு பிடிக்கும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் வீடியோஸ் பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. காமெடி இந்த மாதிரி பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்களா என்ன? கவிதைகளும் கதைகளும் கேட்க உங்களுக்கு விருப்பம் இல்லையா? சரி, Vj Magi Ganesan கண்டிப்பா நான் வந்து சோசியல் மீடியாவில் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நீங்க இப்படி பண்ணா பெஸ்டா இருக்கும்ட்டு ஆஸ் ஏ ஃப்ரெண்டா நீங்க எனக்கு கமெண்ட் பண்ணலாம். மீண்டும் இது போன்ற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். பாய். Vj Magi Ganesan. நன்றி.